பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்சமயம் சூரத்துல் பக்கராவின் குர்ஆனுடைய பொருளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று 15, 16, 17, 18, 19வது வசனங்களை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஐந்து வசனங்களில் என்ன அல்லாஹ் கூற வருகிறான் என்றால், அல்லாஹ் அவர்களை பரிகாசிக்கின்றார், மேலும் அவர்களின் வழிகேட்டிலேயே அவர்களை தட்டு தடுமாற விட்டு வைத்திருக்கிறான் என்பதாக கூறுகிறான் 15வது வசனத்திலே. 16வது வசனத்திலே, நயவஞ்சகர்களான அவர்களோ நேர் வழிக்கு பகரமாக தீய வழிகளை கொள்முதல் செய்து கொண்டவர்கள். ஆகவே அவர்கள் வியாபாரம் அவர்களுக்கு ஆதாயம் கொடுக்கவில்லை, அவர்கள் நேர்வழி பெற்றவர்களும் அல்ல என்பதாக கூறுகிறான் 16வது வசனத்திலே. 17வது வசனத்திலே இவர்களுக்கு உதாரணம் இருளில் நெருப்பை மூட்டிய ஒருவரின் உதாரணத்தை போன்றதாகும். அந்நெருப்பு அவரை சுற்றிச் சூழ ஒளி வீசிய பொழுது அல்லாஹ் அவர்களின் ஒளியை போக்கிவிட்டார். இன்னும் அவர்கள் பார்க்க முடியாத கும்மிருட்டில் அவர்களை விட்டுவிட்டார். 18வது வசனத்திலே அவர்கள் செவிடர்கள், ஊமையர்கள், குருடர்கள், ஆகவே அவர்கள் நேர்வழியின்பால் மீள மாட்டார்கள் என்பதாக கூறுகிறார். 19வது வசனத்திலே, அல்லது அவர்கள் இருளும் இடியும் மின்னலும் கொண்ட விண்ணிலிருந்து பொழிந்திடும் கடும் மழை அதில் சிக்குண்டவர்கள் நிலையை போன்றதாகும். அவர்கள் இடி முழக்கத்தால் இறப்புக்கு அஞ்சி தம் விரல்களை காதுகளில் திணித்துக் கொள்கின்றனர். அல்லாஹ் அவர்களை தப்பிக்க முடியாதவாறு நிராகரிப்பார்களை சூழ்ந்து இருக்கிறான் என்பதாக இந்த ஐந்து வசனங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன.
குரானை ஓத வேண்டும். குரானுடைய ஓதும் ஒவ்வொரு எழுத்திற்கும் நிறைய நன்மைகள் உண்டு என்பதை நாம் நன்கு அறிவோம். அதுவும் பொருள் அறிந்து ஓதினால் நாம் விசேடமாக எல்லாவித மகிமைகள் என்ன, பொருள் என்ன, குரானில் என்னென்ன விளக்கம் கூறப்பட்டது என்பதை நாம் விரிவாக தெரிந்து கொள்ளலாம் என்ற நோக்கத்திலே நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். இக்காலகட்டத்திலே வீட்டிலே அமர்ந்து உட்கார்ந்து கிதாபை எடுத்து ஓதுவதற்கு நேரம் கிடைப்பதில்லை. எனவே தான் குறைந்தபட்சம் என்னால் முயன்ற இந்த தர்ஜுமத்துல் குர்ஆனை மட்டும் நான் இங்கே ஒளிபரப்பிக் கொண்டு வருகிறேன். இது என்னுடைய கருத்தல்ல. ஆலிமார்கள் யார் தர்ஜுமத்துல் குர்ஆனை இதை பிரசுரித்து பகிர்ந்திருக்கிறார்களோ அதை அப்படியே எடுத்து உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். அல்லாஹ் இது போன்ற தாவத் பணிகளை செய்யும்படி நமக்கு பணிக்கின்றார். அந்த வகையிலே நான் இதை செய்து வருகிறேன். இதில் எந்தவித ஆதாயமும் இல்லை. நீங்கள் குரானை உள்ளத்தில் குடியேற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, குரானின் பொருளை உள்ளத்தில் குடியேற்ற வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். நான் சிறுக சிறுக எவ்வளோ வசனங்களை உங்களுக்கு நான் இதுவரை பகிர்ந்திருக்கின்றேன். அந்த வசனங்களை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொண்டு அவ்வப்போது நீங்கள் அசை போட்டு வந்தால் உங்களுக்கு குரானின் மகிமை, அல்லாவின் மகிமை உங்களுக்கு எல்லாம் நிச்சயமாக தெரிந்துவிடும். அல்லாஹ் இந்த ஒரு சில விஷயங்களில் மிகவும் அழகான முறையில் உலக விஷயங்கள் ஆதாயங்களை அல்லாஹ் கூறுவார். என்னவென்றால், 57வது அத்தியாயத்திலே 20வது வசனமாக அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான்: இஅலமு அன்னமல் ஹயாத்து துனியா லாயிபும் வலஹும் வசீனத்தும் வ தஃபாகுரு பைனக்கும் வ தகாசுரு பில் அம்வாலி வல் அவுலாதி என்று அல்லாஹ் இந்த வசனத்தை ஆரம்பிப்பான். இவ்வாறு ஆரம்பித்து முடிக்கும்போது அல்லாஹ் இவ்வாறு முடிப்பான். என்னவென்றால், வமல் ஹயாத்து துனியா இல்லா மத்தாவுன் குரூர் என்று முடிக்கின்றார். இதன் பொருளை பாருங்கள். மனிதர்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கையெல்லாம் விளையாட்டும் வீணும் அலங்காரமும் உங்களுக்கிடையே ஒருவருக்கொருவர் பெருமை பாராட்டுதலும் பொருள்களையும் சந்ததிகளையும் அதிகப்படுத்திக் கொள்வதும் தான் இது என்பதாக அல்லாஹ் இவ்வாறு ஆரம்பித்து முடிக்கும் பொழுது எவ்வாறு முடிக்கிறான் என்றால், வமல் ஹயாத்து துனியா இல்லா மத்தாவுன் குரு, அதாவது இவ்வுலக வாழ்க்கையானது மனிதனை ஏமாற்றுகிற சொற்ப இன்பமே தவிர வேறு இல்லை என்று முடிக்கின்றார். இந்த அத்தியாயம் வரும்போது இதை நாம் விளக்கமாக விவரமாக தெரிந்து கொள்ளலாம். இந்த உலக வாழ்க்கையை எவ்வாறு அல்லாஹ் விவரிக்கிறான் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த விஷயங்களை நாம் இந்த Quran மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். எனவேதான் பொருள் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மேலும் அதற்கு முன் 16வது வசனத்திலே அல்லாஹ் இதை இவ்வாறு கூறுகிறான். அதுவும் மிகவும் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், அலம் யானி லில்லதீன ஆமனு அன் தக்ஷாஹ குலூபும் லி ஸிக்ரில்லாஹி வமா நஸல மினல் ஹக்கி என்று அல்லாஹ் இவ்வாறு இந்த வசனத்தை ஆரம்பம் செய்கிறான். எப்படி என்னவென்றால், மூமின்களுக்கு அவர்களது இதயங்கள் அல்லாஹ்வையும் இறக்கியுள்ள உண்மையான வேதத்தையும் நினைத்திடும் பொழுது பயந்து நடுங்கும் நேரம் வரவில்லையா என்று நம்மை பார்த்து கேள்வி கேட்கின்றார். மூமின்கள் தான் உண்மையான முஸ்லிம்கள். அல்லாஹ் உண்மையாக ஈமான் கொண்டு அல்லாவுக்காகவே பணிந்து அல்லாவுக்காக எல்லா அமல்களையும் செய்யும் அவர்கள் மூமின்கள். அந்த மூமின்களுக்கு அல்லாஹ் இவ்வாறு கேட்கிறான், இந்த இறங்கியுள்ள உண்மையான வேதத்தையும் அல்லாவையும் நினைத்திடும் போது அஞ்சி நடுங்கும் பயந்து நடுங்கும் நேரம் வரவில்லை என்று கேட்கிறான். அப்படி இருக்கையிலே நாம் அல்லாவை மட்டுமில்லை, அல்லாவினால் இறக்கப்பட்ட இந்த வேதத்தையும் அஞ்சி நடுங்க வேண்டும். ஏனென்றால் மகத்தான விஷயங்கள் மிகவும் உயர்ந்த உண்மைகள் அடங்கிய வரிகளை உடையது. அல்லாஹ்வுடைய வாக்கு இதில் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அறிவுரை இருக்கிறது. எனவே இந்த கிதாபை நாம் தொடும்போது மிகவும் பரிசுத்த எண்ணத்துடன் பரிசுத்தத்துடன் நாம் தொட வேண்டும், உழவுடன் தொட வேண்டும். ஏனென்றால் இது அல்லாஹ்வுடைய வேத வாக்கு, அல்லாஹ்வின் கட்டளைகள் அடங்கிய இந்த புனித Quran நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதது. அது மட்டுமல்ல, எவ்வளோ கிதாபுகள் எவ்வளோ புத்தகங்களை நம் வாழ்க்கையில் படிக்கிறோம் உலக கல்விக்காக. ஆனால் இந்த கல்வி மிகவும் முக்கியமானது. நாம் சுவனத்தை அடைய மிகவும் நமது குறிக்கோள் சுவனத்தை அடைவதாக இருக்க வேண்டும். அவ்வாறு அடைய இருக்கும் பொழுது இந்த Quran நமக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே இதை பொருளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே உங்களுக்கு நான் விவரிக்கின்றேன். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நீங்கள் அவசியம் இதன் பொருளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். குர்ஆனையும் ஓதுங்கள், இதன் பொருளையும் அறிந்து நீங்கள் என்ன செய்யுங்கள், ஓத பழகுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.